உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்களே, 2025வது வருடம் 3வது மாதம் மே, அதாவது உங்களுடைய மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி 5 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த நடைபெறுகிற இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் எந்த இடத்துல உருவாகுதுன்னா 6ஆம் பாவத்தில் உருவாகுது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 12ஆம் வீட்டிற்கு அதிபதிகள், 3, 6, 8, 12ஆம் வீட்டிற்கு அதிபதிகள் தொடர்புகள் உருவாகி அவர் மீண்டும் மறைவு ஸ்தானங்களில் நிற்கக்கூடிய சில அமைவுகள் அவர்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உருவாக்கிடும். அந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு சொல்லுவோம். அந்த அமைவுகள் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டில் உருவாகுது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் பாவாதிபதி, அதாவது உங்களுடைய துலாம் ராசிக்கு 12ஆம் பாவாதிபதி பற்றி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்களது துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 6க்கு அதிபதி குரு பகவான். உங்களுக்கு அஷ்டம சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். இவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்பு எப்படின்னா 6ஆம் பாவத்தில் அந்த வீட்டிற்கு அதிபதி குரு பகவான், அவரும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறாங்க. 6ஆம் பாவத்தில் நான் சொன்ன அந்த புதன் பகவான் 12ஆம் பாவாதிபதியும் அதே இடத்துல போய் நிற்கிறாரு. அதே வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இந்த தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் அடையக்கூடிய அற்புதமான மேன்மைகளை உண்டாக்கும். ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் நிறைய கடினமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் சந்திச்சு வந்திருக்கிறீங்க. எவ்வளவோ உழைச்சிங்க, பாடுபட்டுங்க, உண்மையாக இருந்தீங்க. ஆனால் இங்கே பார்த்தா உங்களுடைய உழைப்புக்கும் உண்மைக்கும் கிடைச்ச பரிசு மன உளைச்சல் மட்டும்தானா அப்படின்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இங்கே நீங்கள் பட்ட பாடுக்கு எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும், ஆனால் இங்கே அதற்குரிய வளர்ச்சியே இல்லையே, ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களோடு நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ நீங்கள் ஆளாக்கிட்டீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஜாதக அமைவுகளில் ஒரு சில விஷயங்களை கால்குலேஷன் பண்ணி பார்த்தோன்னா அதில் இந்த ஜாதக, அதாவது இந்த ராசியினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குறிப்பாக அந்த குரு பகவானும் பரிமாற்றத்தில் இருக்கிறார். அப்போது ரொம்ப நாளாக நமக்கு தீருமா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. 100% ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு வழிகள் பிறக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சார்ந்தவங்க, உங்களோட இருக்கிறவங்க புது நட்புகளால் சில மாறுதல்கள், திடீர் ப்ராஜெக்டை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு 99% ஒவ்வொரு வேலைகளையும் முடித்து சக்ஸஸ் அடைகிற நேரத்தில் அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்து கொண்டு போய் இன்னைக்கு வரைக்கும் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சவங்க துலாம் ராசி என்பவர்கள். பட் இவ்வளோ கடின பாதிப்புகளையும் சந்திச்ச வந்து உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கு. இந்த Rahu கேது முதல் கொண்டு gurupeyarchi முதல் கொண்டு இதெல்லாம் அடுத்த காணொலியில் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அமைவுகள் பிறக்க போகுது. அதுலேயும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாள் முயற்சிகள், ரொம்ப நாள் கனவு நிறைவேறும். ஒரு ஹை பொசிஷன்ல இருந்து திடீர் சரிவுகளையே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு திடீர்னு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதுலேயும் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சம்மந்தப்பட்ட துறைகள், அதே போல இந்த அழகு சாதனங்கள் சார்ந்த துறை, பியூட்டி பார்லர், ஃபேன்சி ஸ்டோர், இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அதனால் கடன் நாளி ஆகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் வந்துட்டீங்க. குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு திருப்பங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்க போகுது. அதுலேயும் துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்களை முன்னாடி நின்று செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில சுபகாரியங்கள் முன்னோடியே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ஏன்னா நீங்கள் பட்ட பாதிப்புகளால் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை டவுன் ஆகிடுமோ, குடுக்கல் வாங்கல் ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சிருவோமோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கெல்லாம் சில சிக்கல்களை கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல்கள், மன பயத்தை கொடுக்குற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு வேதனைப்படக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில தெய்வ அருளே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள், மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களை நம்பி நான் ஆச்சுன்னு சொல்கிறது, எதுவுமே சொல்கிறீங்கன்னா 10 தடவை யோசித்து மனசுக்கு சரின்னு பட்டா இறங்கி செய்யுங்க. இல்லைன்னா சைலண்டாக ஒதுங்கிறது நல்லது. அதுலேயும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. சுபகாரியங்கள், கல்யாணம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க. பட் இப்போ அதற்குரிய ஒரு நல்ல பாசிட்டிவ் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலேயும் திருமணமாகி காரணமே இல்லாமல் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைகளை சந்திச்சு இதிலிருந்து மீண்டு திருப்பங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காமல் அதை பயன்படுத்தி அந்த முயற்சிகளை சக்சஸ்ஃபுல் அளித்து நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்ல மேன்மை அடைய வேண்டிய நீங்கள் உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்களாலையும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களாலையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் உங்களது முயற்சிகள் பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அந்த திசா புத்திகள் உங்களுக்கு முழுமையான பலன் அளித்ததுன்னா அது இன்னுமே டாப் லெவலில் உங்களுக்கு கொண்டு போயிடும். உங்கள் ஜனனகால அந்த திசா புத்திகளை கொண்டு சில விஷயங்களை நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்களுக்கு பலமாக இருந்தால் அதுவே உங்களுக்கு இன்னுமே சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் இன்னைக்கு உங்களுடைய ராசி வந்து துலாம் ராசி, உங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி உள்ள உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. வீண் அவமானங்களும் பழிகளும், தன் விரல் தன்னை கண்ணு குத்தனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மன உளைச்சலும் இருக்கலாமா, எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசனைகளும், உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இப்போ இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சில பாதிப்புகள் மாறுபடும். ஒருவேளை இதுவே உங்களுடைய லக்னம் உங்களுக்கு வந்து தனுசு லக்னமா இருந்து துலாம்ல உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்திலேயே இருந்துட்டு இருந்தா உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லை. பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு அருமையான லெவலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சில கிரக அமைவுகளே நிறைய நம்ம லைஃப்பில் டேர்னிங் உண்டாக்கி கொடுத்துரும். அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் ஆகச்சிறந்ததாக இருக்கும். ஏன் இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன்னா, இந்த ஜனன ஜாதகத்தில் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மட்டும்தான் நினைச்சிட வேண்டாம், அதில் திசா புத்திகள் இருக்குது. ஏன்னா ஒருவேளை இப்போ உங்களுக்கு ஒரு கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு ஒரு துலாம் ராசியாக இருந்து நான் சொன்ன மாதிரி அந்த 3ஆம் பாவத்திலேயோ 6ஆம் பாவத்திலேயோ 11ஆம் பாவத்திலேயோ சனி பகவான் நின்று அவருடைய திசையே உங்களுக்கு நின்று நடந்துருச்சுன்னா உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலிகள் யாருமே இல்லை. அந்த லெவலுக்கு டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இதுவே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் 12ஆம் பாவத்தில் நின்றுட்டா பிள்ளைகளால பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சி பாடுபட்டு பெரிய லெவலில் உருவாக்கிய ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி சொத்துக்களையும் அழிச்சு ஒன்றும் இல்லாமல் உட்கார வைக்கிற அளவுக்கு எல்லாமே அந்த கிரக அமைவுகள் உருவாக்கிடும். அதனால நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. நிறைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு நாம இறங்கணும். ஒருத்தருடைய தொழில் சார்ந்த இடம் 10ஆம் பாவம். அந்த 10ஆம் பாவாதிபதி இப்போ கன்னி லக்னம், 10ஆம் பாவாதிபதி புதன் 10லேயே பலம் பெற்று நின்னால் அதை விட ஒரு பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. அதே புதன் உங்களுக்கு 4ஆம் பாவத்திலேயோ 5ஆம் பாவத்திலேயோ உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல sukiran ஓட இணைச்சி ஆட்சி பெற்று நின்னால் நீங்க ஸ்டார். அதாவது எப்படின்னா உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு உங்களுடைய வேலையில அவ்வளோ பர்ஃபெக்டா இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கு. அதனால ஜனன ஜாதகத்தை பாருங்க, எந்த ஒரு முடிவு எடுங்க, அந்த முடிவு உங்களுக்கு பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கை பெரிய இலக்கை அடையிறதுக்கு உண்டான வழியாக இது உங்களுக்கு இருக்கும். அப்படி உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. பெரிய இலக்கு அடையிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு பிறக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.